வணக்கம். இந்த நேப்பியர் தான் வந்து தைவான் குட்டை நேப்பியருங்க. ஆடு வளர்ப்புக்கான ஒரு அருமையான தீவனங்க. நீங்கள் பார்க்கலாம், ஒரே ஒரு ஸ்டெம்மு தான் வச்சது. பார்த்தீங்கன்னா 20 தூருக்கு மேலே கட்டியிருக்கு. அப்படியே பார்க்கறக்கு கத்தாழை எப்படி புடச்சி வருது அதே மாதிரியே வரும். ஃபுல்லாக சோகையாகவே இருக்கும். தண்டை பார்க்குறது ரொம்பவுமே ரேர். பார்த்தீங்கன்னா அறுத்து வச்சுருக்கோம் கருணைக்காக. பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்டவே பார்க்க முடியாது, ஃபுல்லாக சோகையாகவே தான் இருக்கும். அப்படியே படர்ந்துகிட்டே போகும். முழங்கு ஒரு துளி இருக்காது. ஆடு முயலுக்கான அருமையான தீவனம் நம்ம விதைக்கரணை விற்பனைக்காக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.